ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா பாசிப்பருப்பு போட்டு காய்கறி குழம்பு காரக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு பாசிப்பயிரை லைட்டாக வறுத்துக்கலாம். அதுக்கு தேவையான காய்கறி என்னென்னு பார்க்கலாம். பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, கத்தரிக்காய், சொரக்காய், சௌ சௌ, அவரைக்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் பாசிப்பயிரை சுடுதண்ணியில் வேக வச்சுட்டு அது பாதி பதம் வர வச்சு வேகட்டும். அதுக்கு பிறகு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். அது பா முக்கால் பதம் வெந்ததுக்கு பிறகு வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா மூணு போட்டு சேஞ்ச் ஆனோடனே காய்கறி போட்டுக்கலாம். எல்லா காய்கறி கேரட்டு, அவரைக்காய், கத்திரிக்காயெல்லாம் வெட்டினாங்கல்ல, அதெல்லாம் காய்கறிலாம் சேர்த்துட்டு காலிஃப்ளவர் வந்து சுடுதண்ணியில் போட்டு லைட்டாக சுடுதண்ணியில் போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலா எல்லாம் சேர்த்துட்டு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு வந்து கடுகு, கருவேப்பிலை, பட்டை மிளகாலாம் போட்டுட்டு பெருங்காயத்தூள் லைட்டாக சேர்த்துக்கலாம். அந்த தாளிப்பு ரெடி பண்ணதை நம்ம வேக வச்சோம்ல அந்த காய்கறி பாசிப்பருப்பில் கலந்துக்கலாம். இப்போ சுவையான பாசிப்பருப்பு போட்டு காய்கறி போட்ட தால்ஸா ரெடி. இது செய்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்லேருந்து அஜித்குமார் தான் சமைக்கிறாங்க. பாய் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.